வணக்கம். செல்வகுமாரின் கடலோர கர்நாடகா, கோவா, ஒட்டுமொத்த மகாராஷ்டிரா பகுதிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு, வானிலை எச்சரிக்கையும் கூட. தற்பொழுது வளிமண்டல மேலடுக்கில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய, மேலடுக்குன்னு சொல்வதை விட ஆயிரத்தி ஐநூறு மீட்டரிலிருந்து ஏழாயிரம் மீட்டர் வரைக்கும், ஒன்றரை கிலோமீட்டர்லேருந்து ஏழு கிலோமீட்டர் வரைக்கும் இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வளிமண்டல சுழற்சி வந்து இருவேறு சுழற்சிகள். ஆந்திர கரையோரமாக ஒன்று, ஆந்திர கடலோரமாக ஒன்று, கர்நாடகா கடலோரமாக ஒன்று. கரையோரம்னு சொல்ல முடியாது, கரையில தான் இருக்கு, கடலோரமாக ஒன்று. ஆக ஆந்திர கடலோரமாக ஒன்று, கர்நாடகா கட அரபிக் கடலோரம் கர்நாடக நிலப்பகுதிகளில் ஒன்றுமாக நீடித்துக் கொண்டு இந்த இருவேறு சுழற்சிகள் ஒன்றிணைந்து கர்நாடகாவின் கடலோர பகுதிகளுக்கு மங்களூர் முதல் கர்நாடகாவின் ஒட்டுமொத்த கடலோர பகுதிகளுக்கு, குறிப்பாக கார்வார், கோவாவை ஒட்டிய கர்நாடக பகுதிக்கு, வடக்கு உள் கர்நாடகா, வடக்கு கடலோர கர்நாடகா, ஒட்டுமொத்த கடலோர கர்நாடகாவிற்கு மழைப்பொழிவை அதிகப்படுத்த இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து கோவாவிற்கு அதீத மழைப்பொழிவு காணப்படுகிறது, எதிர்பார்க்கப்படுகிறது. பத்தாம் தேதி, ஒன்பதாம் தேதியிலிருந்தே, நாளையிலிருந்து கோவாவிற்கு ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு ஆகிய நான்கு நாட்கள் கோவாவிற்கு அதீத மழைப்பொழிவு தெரிகிறது. அதனைத் தொடர்ந்து மகாராஷ்டிராவிற்கு மும்பையை விட கோவாவிற்கும், அதாவது பானாஜிக்கும் மும்பைக்கும் இடைப்பட்ட பகுதியில் ரத்னகிரியை மையமாக வைத்து புனே, சாட்ரா, அப்படியே உள்ள பார்த்தீங்கன்னா அகமது நகர், அவுரங்காபாத் வரைக்கும், அஜந்தா எல்லோரா வரைக்கும், நாசிக் வரைக்கும், மும்பை உட்பட, மும்பைக்கு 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 தெற்கே அலிபேக் உட்பட, உள்ளே பார்த்தீங்கன்னா சோலாப்பூர் மற்றும் ஜால்கான், அப்படியே சிரிடி வரைக்கும், மகாராஷ்டிராவோட வடக்கு பகுதி உள் பகு பாதி வரைக்கும், தெலுங்கானா வரைக்கும் கூட, ஹைதராபாத் வரைக்கும் இந்த மழைப்பொழிவு சற்று தீவிரமாக இருக்கும். குறிப்பாக ரத்னகிரியை மையமாக வைத்து ரத்னகிரி, புனே, உள்ளே பார்த்தீங்கன்னா அவுரங்காபாத், அகமது நகர் வரைக்கும், நாசிக்கு தெற்கே, மும்பைக்கு தெற்கே, பானாஜிக்கும் மும்பைக்கும் இடைப்பட்ட பகுதியை மையமாக வைத்து இந்த மழைப்பொழிவு ஒரு பாதிக்கும் மழைப்பொழிவாக அதீத மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதி, பதினோராம் தேதி, பன்னிரெண்டாம் தேதியும். ஆக இந்த மழைப்பொழிவு மகாராஷ்டிராவிற்கு ஒரு வரப்பிரசாதமாக அமைந்தாலும் கோதாவரி நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் கிருஷ்ணா நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிற அதே நிலையில கோதாவரிக்கு அதீத மழைப்பொழிவை கொடுத்து கோதாவரியில் கூடுதல் நீர்வரத்தை கிடுகிடுவென்று கோதாவரி நீர்மட்டத்தை உயர்த்தும் அளவிற்கு ஒரு மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிற நிலையில் இது ரத்னகிரி உள்ளிட்ட மகாராஷ்டிரா பகுதிகளுக்கு இயல்பு வாழ்க்கையை பாதிக்கும் அளவிற்கு மழைப்பொழிவு இருக்கும். புனே, அகமது நகர் பகுதிகளுக்கும் நாசிக் வரைக்கும் ரத்னகிரியை மையமாக வைத்து மும்பைக்கும் கோவாவிற்கும் இடைப்பட்ட பகுதியை மையமாக வைத்து உள்ளே அவுரங்காபாத் வரைக்கும் மழைப்பொழிவு அதிகமாக தெரிகிறது. இது இரண்டு நாளில் நெ குறி குறைந்த நேரத்தில் நிறைய மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது தான் இதனுடைய வானிலையோட சுருக்கம். இந்த நிகழ்வானது தொடர்ந்து அப்படியே கலைந்து கர்நாடகாவின் வடக்கு உள் வடக்கு பகுதிகளுக்கும் ஆந்திர பிரதேச பகுதிகளுக்கும் தெலுங்கானாவிற்கும் மத்திய பிரதேச பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அப்படியே ஒடிசா வரைக்கும் ஆந்திர பிரதேச கடலோர பகுதி வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அது கலைஞ்சி ஆனால் ஷார்ப்பாக எங்கே மையம் கொள்ளும்னா ரத்னகிரியை மையமாக வைத்து மும்பைக்கும் கோவாவிற்கும் இடைப்பட்ட கோவாவிற்கும் ரத்னகிரிக்கும் அதீத மழைப்பொழிவு இருக்குது. பிறகு அது அப்படியே உள்ளே போய் நாசிக் தெற்கே அவுரங்காபாத் இடைப்பட்ட தெற்கே இந்த பகுதியில் போய் அஜந்தா எல்லோரா இந்த பகுதியில் போய் என்ன செய்யும், அப்படியே செயலிழந்து ஹைதராபாத் வரைக்கும் அப்படியே மழைப்பொழிவை கொடுக்கும். ஆந்திர பிரதேசம் தெலுங்கானாவிற்கும் அதற்கு பிறகு மழைப்பொழிவை கொடுக்கும். அப்படியே கலைந்து தமிழ்நாட்டின் ஆந்திர எல்லையோர கர்நாடக எல்லையோரத்திற்கு பிறகு மழைப்பொழிவை கொடுப்பதற்காக நகர்ந்து வரும். இதுதான் இப்பொழுது ஆய்வறிக்கை. தொடர்ந்து வானிலை முன்னெச்சரிக்கையுடன் இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.